வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
இந்த விஷயத்தான ஸ்டாலின் வந்து ரொம்ப மெச்சூர்டாவும் ரொம்ப பொறுமையாகவும் ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாமா? அவர் ஒரு மாதிரி குயட்டாவே இருந்துட்டாரு, யாரையும் அவங்க கட்சி
கலைஞர் இருந்தா இந்நேரம் டாட்டா காட்டிடுவாரு. நண்பர்களாக வந்தோம் நண்பர்களாக பிரிவோம்னு 96ல பாமகவுக்கு அப்படிதாங்க டாட்டா காட்டினாங்க. 40 தொகுதி கேட்டாங்க அவங்க. பாமகவுக்கு எத்தனை தொகுதி தருவீர்கள், இதான் கேள்விங்க பிரஸ் மீட்ல. எனக்கு சந்தேகம், பிரஸ் அந்த கேள்வியவே கலைஞர் தான் கேட்க சொல்லியிருப்பாரு. கேளியா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பாப்பையா அப்படின்னு இருப்பாரு. யாராவது கேட்பாங்க. எல்லாரும் எல்லாரோடையும் பழகுறோம் இல்லைங்களா? அவங்க போன் பண்ணி சொல்லுவாரு, உங்க நிருபரை கேட்க சொல்லியா அப்படிம்பாரு. சரி, நம்ம அவ்வளவு மூத்த தலைவர் சொல்லும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? கேள்வி தானே, சரி கேளு பாப்போம். பாமகவுக்கு எத்தனை சீட் தருவீர்கள்? அவர்களெல்லாம் அதை சொல்ல வேண்டும்னாரு அவர் கலைஞர். அது எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க. மறுநாளே டாக்டர் எங்களுக்கு 40 வேணும்னாரு. அடுத்த ஒரு 1 hour 2 ஹவர்ஸுக்குள்ளேயே 40 முடியாது, நண்பர்களாக வந்தோம் நண்பர்களாக பிரிவோன்ட்டாரு. இப்ப இவங்க கேட்கட்டும் 40 கேட்கட்டும்,
டாடா பாய் பாய் தான்.
அவ்வளவுதான். கேட்டா பை பை டாட்டா தான். கொடுக்க முடியாது இல்லையா? பிராக்டிகல் ரியாலிட்டி. ஒரு கூட்டணியில நிறைய கட்சிகள் இருக்கு. மேஜர் பார்ட்னர் 170ல நிக்கணும், 180ல நிக்கணும். திமுக அதிகமா நிக்கணும்னு கூட விரும்பலாம். கட்சிக்காரனை திருப்தி பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு அதுல. இவங்க வற்புறுத்தி 10 சீட்டு 15 சீட்டு கூட வாங்கினாங்கன்னா கட்சிக்காரன் வேலை பார்க்க போறது இல்லை, தோத்து போயிருவீங்க, அவ்வளவுதான். டிரான்ஸ்பர் எப்படிங்க வரும்? ஓட் டிரான்ஸ்பர் எப்படி வரும்?
சார், இப்போ க்ளோஸ் டு எலெக்ஷன்ல இப்போ ராஜ்யசபா எலெக்ஷன் வருது. ஸோ அதோட பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் என்ன? அலைன்ஸ்க்கு இந்த இது ஹெல்ப் பண்ணுமா?
முதல்ல வந்து ராஜ்யசபா தேர்தல் தள்ளி விட்டுருவாங்கன்னு தாங்க பேச்சு அடிபட்டுச்சு. அதாவது பிப்ரவரி மாதம் நோட்டிபிகேஷன் வந்து மார்ச் மாதம் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே வந்து வெஸ்ட் பெங்காலோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல தமிழ்நாட்டுக்கு வச்சிருவாங்க. என்ன காரணம்னா, மொத்தம் இருக்கிற ஆல் இண்டியா சீட்ல தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்காலும் சேர்ந்தா நிறைய சீட்டு போயிருது ராஜ்யசபா சீட்டு. அது பிஜேபிக்கு அட்வான்டேஜ் கிடையாது. ராஜ்யசபால எதிர்கட்சிகளோட பேர் தான், குரல் தான் ஓங்கி ஒலிக்கும். அதனால ராஜ்யசபா தேர்தலை சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி வச்சுக்கிடலான்னு தான் ஒரிஜினலா பேசப்பட்டது. நல்லா தெரியும் எனக்கு. ஆனா இப்ப அதுக்கு வழி இல்லாம போயிருச்சு. என்ன காரணம்னா எஸ்ஐஆர் தான் திருப்பியும். இறுதி வாக்காளர் பட்டியலே போடலைங்களே, எப்ப போட்டிருக்க வேண்டியதுங்க. அதை நம்பிதாங்க பிரேமலதாமா வந்து 17ஆம் தேதி நான் கூட்டணியை சொல்றேன்னாங்க. அவங்க கடலூர் மாநாட்டுல கூட்டணியை சொல்றேன்னு சொல்லி 17ஆம் தேதி கூட்டணியை சொல்றேன்னு சொல்லி இப்ப வாக்காளர் பட்டியலே லேட் ஆகி போச்சு. இந்த வெஸ்ட் பெங்கால்ல 28ஆம் தேதி தான் ஒரு பேச்சு தாங்க அடிபடுது, 28ஆம் தேதி போட்டுருவாங்க அப்படின்னு. அது லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில மார்ச் மாசம் 7ஆம் தேதிக்கு மேல 10ஆம் தேதி அந்த ரேஞ்சில தான் தேர்தல் அறிவிப்பானையே வரும் போல இருக்கு. அப்ப ராஜ்யசபா தேர்தல் நடத்த வேண்டிய கம்பல்சன் வந்துருச்சு, அறிவிச்சாச்சு. தமிழ்நாட்டில் 6 சீட்டு, 6ல 6 வேட்புமனு அப்படியே வந்துருச்சுன்னா தேர்தல் கிடையாது. 6க்கு 7 வந்துச்சு அப்படின்னா தேர்தல் நடத்தணும்.
ஏழாவது வேட்புமனு தாக்கல் செய்ய போறது அதிமுக தாக்கல் செய்யாது, திமுக தான் பண்ணணும். அப்படின்னா first preference vote, second preference vote வருங்க. ஒவ்வொரு எம்எல்ஏவும் முதல்ல சாய்ஸ் எது, ரெண்டாவது சாய்ஸ் எது அப்படின்னு சொல்லணும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நினைவு தெரிஞ்சு அது நடக்கல. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் காலத்தில் ஒரு தடவை நடந்தது. சரி, எது எப்படி இருந்தாலுங்க திமுகவுக்கும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குல்ல. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 18 பேர், இந்த 18 பேர் ஏதாவது பால் மாறினாங்கன்னா
ஆமா. கஷ்டம்தான்.
அதனால திமுக அந்த ரிஸ்க் எடுக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது 4க்கு 4 நிறுத்திட்டு விட்டுருவாங்க.
ம், ம்.
அதிமுக வந்து 2க்கு மேல போடுறதுக்கு வழி இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க ஸ்ட்ரென்த் இல்லை. வேட்புமனு தாக்கல் செய்யும் போது வந்து எம்எல்ஏஸ் கையெழுத்து போடணும்ல, அதுல அந்த ஸ்ட்ரென்த் இல்லை.
ஆமா.
ஸோ அவங்களும் 2 நமக்கு ரிஸ்கே வேண்டாம்னு 2 2 போட்டாங்க அப்படின்னா 4 2 6 தேர்தல் நடக்காது. இந்த குழப்பங்கள் அல்லது கூட்டணிக்குள்ள இருக்கிற குத்து வெட்டெல்லாம் ராஜ்யசபா தேர்தலில் பிரதிபலிக்காம போயிடும்.
ம்.
திமுக அப்பர் ஹேண்ட் எடுத்து ரிஸ்க் எடுத்தா தான் உண்டு.
ம், ம்.
அது பொதுவா தேர்தல் நேரத்துல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க.
நார்மல் டைம்னா வேற, எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் கான்சியஸ்.
ஏன்னா மார்ச் மாசம் ரிசல்ட் வருங்க, ராஜ்யசபா ரிசல்ட்டு. அப்புறம் ஏப்ரல் மாசம் தேர்தல் வந்துடும்.
ம்.
அப்போ ராஜ்யசபால ஏதாவது ஆயிடுச்சு, கணக்கு போடுறதே கஷ்டங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ்ல கணக்கு போடுறது வேற கஷ்டம்.
ம்.
ராஜ்யசபா தேர்தலில் கட்சி தாவல் தடை சட்டம் வேற கிடையாது.
ம், ம்.
அதனால அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெண்டு தரப்புமே யோசிக்கும்.
சார், இப்போ டிஎம்டிகே சைட்ல இருந்து அவங்க ராஜ்யசபா சீட்டுக்கு ஹெவியா புஷ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ யாரோ ஒருத்தர் ராஜ்யசபா சீட்டுக்கு டீலுக்கு ஓகே வந்தா அந்த அந்த கூட்டணியை நோக்கி டிஎம்டிகே போக வாய்ப்பு இருக்கா?
அப்படின்னா திமுக தான் அந்த சீட்டு டிஎம்டிகேக்கு ஆஃபர் பண்ணணும். திமுகவுக்கும் அந்த வாய்ப்பு இல்லைங்களே.
ம்.
அவங்ககிட்ட சீனியர்ஸே 3 பேர் இருக்காங்க, கொடுத்தே ஆகணுங்கிற நிலைமையில அவங்களுக்கு திருப்பி டேம் கொடுத்தாகணுங்க. ஒன்னே ஒன்று தான் வெளியில இருக்கும்.
ம்.
காங்கிரஸ் அந்த ஒன்றை கேட்டுட்டு இருக்கு. அவங்க திமுக என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
தேமுதிகவுக்கு அந்த ஒன்றை கொடுப்பாங்களாங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தேகம்.
ம்.
அதிமுகலையும் 2ல 1 வந்து பிஎம்கேக்கு ப்ராமிஸ்டு, இன்னும் ஒன்று தேமுதிகவுக்கு ஏற்கனவே ப்ராமிஸ்ட்னு பிரேமலதாமா சொல்றாங்க.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதியா இருக்காரு.
ம், ம்.
அப்போ அது எப்படி வேணாலும் செம்மலை ஏகப்பட்ட பேர் அதை கேட்டிருக்காங்க. போன தடவையிலிருந்து அவங்கெல்லாம் பெண்டிங்ல இருக்காங்க, வெயிட்டிங்.
ம். ஓகே. இல்ல இப்போ பிரேம
ரெண்டே அதிமுக வெளியிலே விட்டு கொடுத்துச்சு அப்படின்னா அதிமுகவுக்குள்ளே குழப்பம் வருங்க.
குழப்பம் வந்துரும். இப்போ பிரேமலதா வந்து இப்போ கோவையில வந்து அவர் ஜக்கி வாசுதேவோட இதுல ஈவெண்ட்ல admk லீடர்ஸோட பார்ட்டிசிபேட் பண்ணது கொஞ்சம் பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸா இருக்கு. அவங்க அங்க நெருங்கிட்டாங்களா?
இல்லை, எனக்கு அப்படி தெரியலங்க. ஏன்னா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்போதுமே பேரம் தான். அப்படின்னா அதிக சீட்டு தான், எம்எல்ஏல அதிக சீட்டு, ராஜ்யசபா கண்டிப்பா வேணுன்றாங்க. திமுக தர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இல்லைன்னு சொல்றதாக தான் நான் கேள்விப்பட்டேன். அது முடியாதுங்க எங்களால் அப்படின்னு.
ம், ம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே கன்னியூ ஆனா தேமுதிகவுக்கு சீட்டு குறையத்தான் செய்யும்.
ம், ம்.
அடிப்படையில வந்துங்க அதிமுகவும் திமுகவும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தொகுதியில நின்றே ஆக வேண்டும். அப்ப மீதியை தானே பிரிச்சு கொடுக்க முடியும்.
ம், ம், ம்.
அப்படின்னா தேமுதிக எவ்வளவு கொடுப்பாங்க? திமுகனா ஒரு 6 சீட்டுக்கு மேல ஆஃபர் பண்றதுக்கு வழி இல்லைங்க.
அதிமுக கூட்டணியிலேயே 6 தான் கொடுக்க முடியும். அவங்க பிஜேபி வரைக்கும் போய் முட்டி மோதுறாங்க, டெல்லி வரைக்கும் போய். சரி அங்கேயே பேசி வாங்கிக்கன்றவாங்க. தேமுதிக சமயத்துக்கு ஏமாந்து போயிருங்க. 2021 அப்படிதான் ஆச்சு. அப்படி ஆகிதான் கடைசியில் அமமுக கூட்டணிக்கு போனாங்க. ஓட்டு ரொம்ப ஓட்டே பாதிச்சு போச்சு, சதவீதமே போயிருச்சு. அதுல
அவங்க பவரே இல்லாம வந்து டிமாண்ட மட்டும் ஹெவியா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சார்?
காங்கிரஸை விட மோசங்க. காங்கிரஸாவது எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டு வங்கி இருக்குன்னு கூட நம்ம யூகிக்கலாம்.
ம்.
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் சில தொகுதிகள்ல அவங்களுக்கு 10,000 ஓட்டு இருக்குங்க. அந்த சில தொகுதிகள்ங்கிறது தமிழ்நாட்டோட 234ல ரொம்ப சின்ன பெர்சன்டேஜ் தான். அப்ப அதுலயே அவங்களுக்கு தான் இடம் கொடுக்க வேண்டியது வரும். மீதி தொகுதி தான் கூட்டணிக்கு லாபம்.
ம். ம்.
அப்படிங்கும்போது ஒரு அளவுக்கு மேல அவங்க ஆசைப்படுறதுல அர்த்தம் இருக்கிற மாதிரி தெரியல.
சார், இன்னைக்கு அசெம்பிளில பேசின முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, மாநில சுயாட்சி, மாநிலங்கள் வந்து இன்னமும் ஒன்றிய அரசை சார்ந்து இருக்க முடியாது, மாநிலத்துக்கான அதிகாரத்தை கூட்டுத மாதிரியான சட்டங்கள் கொண்டு வரணும், இதுக்கான கட்சிகளை ஒருங்கிணைக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் உள்ளதுன்னு நினைக்கிறீங்க?
பொலிட்டிக்கலா வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. நம்ம மட்டும்தான் இந்த குரல் எப்போதுமே எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். மத்திய அரசோட அதிகார குவிப்பு அது நம்ம சுதந்திரம் பெற்றதுலேருந்து தொடங்குது. 50 கான்ஸ்டியூஷன். அப்போ நம்ம சமஸ்தானங்களை ஒன்றிணைக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. நாடு வந்து பிளவுபட்டிருந்தது. பாகிஸ்தான் பிரிவினையில் ஏற்பட்ட பிரச்சனைகள். இப்போ வலிமையான மத்திய அரசு அந்த கான்செப்ட் இருந்துச்சு. திமுகவை பொறுத்த வரைக்கும் அப்போ தனித்திராவிட நாடு கேட்டுட்டு இருந்தது தான். அதுக்கப்புறம் அதெல்லாம் கைவிட்டாச்சு. அப்புறம் எத்தனையோ மாறுதல்கள் ஏற்பட்டு போச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு எல்லா அதிகாரமும் மீண்டும் மீண்டும் மத்திய அரசுல குவிக்கப்படுறது அப்படின்னா மாநிலங்கள் ஒரு முனிசிபாலிட்டியோட கேவலமா இருக்கு. நிதி பகிர்வு இல்லை. ஒவ்வொரு அரசு வரும்போதும் காங்கிரஸ் அரசா இருந்தாலும் சரி, பிஜேபி அரசா இருந்தாலும் சரி, அவங்க அதிகாரத்தை தான் பெருக்கிட்டே போறாங்க. அப்ப நம்ம முதல்ல ஒரு குழு போட்டோம். ராஜமன்னார் குழு தான் முதல் குழு. அதுக்கப்புறம் பல குழுக்கள்ங்க. அனந்தபூர் சாஹிப் தீர்மானம் அது பஞ்சாப்ல போட்டது. மேற்கு வங்க பொது உடைமை கட்சி பரிந்துரை அது West Bengal. Sarkaria commission central government. Punchhi commission அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட். எதுலையுமே எந்த முடிவுமே எடுக்கல. கமிஷன்கள் பரிந்துரை செய்யுது, ஆனா டெல்லி வந்து அதை குப்பை தொட்டியில போட்டுருது. இன்னைய தேதி வரைக்கும் இது பிரச்சனையா தான் இருக்கு. இப்போ நம்ம திருப்பியும் ஓய்வு பெற்ற நீதியரசர் குரியன் தலைமையில கமிட்டி போட்டு ஒரு இன்ட்ரீம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். இன்ட்ரீம் ரிப்போர்ட்டை நம்ம சட்டமன்றத்தில் சப்மிட் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்புனாலும் மத்திய அரசு பரிந்துரைகளை செயல்படுத்துறதே இல்லையே. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிகார பெருக்குதல தான் அவங்க குறியா இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்றதே வந்து ஒரு வகையில அதிகார பெருக்குதல் தானே. இப்போ மாநிலங்கள்ல இருந்து எல்லா வரி வருவாயும் உறிஞ்சி எடுத்துடுறாங்க. அவங்களா பார்த்து பிரிச்சு கொடுக்கறது தான். அதை வச்சுதான் நீங்க நலத்திட்டங்கள் செயல்படுத்தணும். இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்குமே உரித்தான நலத்திட்டங்கள் இருக்கும்ல, அந்தந்த மாநில தேவைக்கு ஏற்ற மாதிரி. இப்ப ஆந்திரால சில விஷயங்கள் இருக்குங்க, அது நமக்கு தேவை இருக்காது. தமிழ்நாட்டு சில விஷயங்கள் ஆந்திராவுக்கு தேவை இருக்காது. அப்போ ஒவ்வொரு மாநில அரசும் அந்த மாநிலத்துல இருக்கிற மக்களுக்கு ஏற்றவாறு திட்டங்களை செயல்படுத்தணும்ல. அதுக்கான நிதி திருப்பி டெல்லியில இருந்தெல்லாம் வர வேண்டியது இருக்கே.
அப்போ மிக இயல்பாக இது பல காலமா இருக்கிற பிரச்சனை தாங்க. நீங்க நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் எழுதியிருப்பாரு, மொரார்ஜி தேசாயிட்ட வறட்சி நிவாரண நிதி கேட்க போனேன், நான் என்ன பணங்காட்சி மரமா வச்சிருந்தேன்னு நிதியமைச்சர் ஓங்கி அடிச்சு அனுப்பிட்டாரு. எம்ஜிஆர் காலத்துல வந்து மன்மோகன் சிங் நிதி கமிஷன் தலைவருங்க, முதலமைச்சர் எம்ஜிஆர். நிதி கேட்கும்போது மன்மோகன் சிங் ரெஃப்யூஸ் பண்ணி எம்ஜிஆர் கோவப்பட்டு கூட்டத்துல இருந்தே வெளியில வந்துட்டாரு. என்டிசி கூட்டத்துல ஜெயலலிதா,
பேங்குக்கு கடன் கேட்க ட்ரீட் பண்ண மாதிரி ட்ரீட் பண்றாங்க.
ஆமா ஜெயலலிதாமா என்டிஏ கூட்டத்துல இருந்து வெளியில வந்திருக்காங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இதுதான் நிலைமை. ஏன்னா குஜராத்ல முதல்வராக இருந்தப்போ நரேந்திர மோடி அவர்களே இதை சொன்னார்,
ஓகே.
மாநிலங்களை வந்து வஞ்சிக்கிறீங்க சொன்னது நரேந்திர மோடி. அவர் பிரதமராக இருக்கும்போது என்ன செய்யறாரு? அதே வஞ்சனை தான்.
ம்.
அதாவது டெல்லியில இருக்கிறவங்க எஜமான மனப்பான்மையோட நடந்துக்கிறாங்க. இதுதான் இதோட ஷார்ட் ஃபார்ம். அப்போ மீண்டும் மீண்டும் நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம். இப்போ சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசுனது, உங்க கேள்விக்கான விடை எல்லாமே இதுல தான் இருக்கு.
க்ளோஸ் டு எலெக்ஷன்ல இந்த இதை வந்து எடுக்கிறது வந்து ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவா மெயினான ஒரு அஜெண்டாவா இதை எலெக்ஷன்ல கொண்டு போவாங்களா? அது ஏடிஎம்கேக்கு பயங்கர நெருக்கடி அமையுமா?
ஏடிஎம்கே நெருக்கடி தான். ஆனா அதிமுகவும் இதனால பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதிமுக அரசுகளும், அதான் நான் எம்ஜிஆர் உதாரணம் ஜெயலலிதா உதாரணம் சொன்னேன். ஆனா நேரட்டிவ் திமுக செட் பண்ணுதுங்க. ஏன்னா தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லும் போது, டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் சேர்த்து தானே அது.
காங்கிரஸையும் இந்த பால்ல ஒரே அடியா அடிச்சாச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஒரே அப்படித்தானே அடிக்கணும். ஏன்னா நாங்களே காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள் தானேங்க 67ல. தேசிய கட்சி என்பது மாநில நலன்களை பாதுகாக்காது என்பது எங்கள் கருத்து.
மாணிக்கம் தாகூர் ஏற்கனவே போதுமான அளவு டேமேஜை பண்ணி முடிச்சிட்டாரு. அடிமட்டத்துல உள்ள தொண்டர்களுக்கு மத்தியில இருந்த இணக்கத்தை உடைச்சு விட்டாருன்னு தான் புரிஞ்சுக்கணும், அப்படிதானே சார்?
கண்டிப்பாங்க உடைச்சாச்சு, உடைச்சிட்டாரு.
இனிமேல் ஒட்ட வைக்க கஷ்டம்தான்.
ஒட்ட வைக்கிறது கஷ்டம்னு நான் சொல்ல வரலைங்க. ஏன்னா காலம் இருக்கு. பொதுவாக தேர்தல் நெருங்கி வரும்போது கசப்புகள் மறைஞ்சிரும். என்னன்னா அவனுக்கு ஊர்ல சில கம்பல்ஷன்ஸ் இருக்கும், ஜெயிச்சே ஆகணுங்கிற கம்பல்ஷன் இருக்கும். திமுக தலைமை வந்து உங்க பூத்துல இருந்து 35% ஓட்டு வேணும்னு ஏற்கனவே அது கம்பல் பண்ணுது. ஸோ ஒவ்வொரு பூத்துலையும் டார்கெட் இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அதுல 5 ஓட்டு குறைஞ்சிடக்கூடாது, காங்கிரஸ் இருந்துட்டு போட்டுணும்னு நினைப்பாங்க. கசப்பு அப்படியே வாக்குப்பதிவு தினம் வரைக்கும் போயிடும்னு நான் சொல்லலை. நீடித்தால், ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாசமா ஓடிட்டு இருக்கிற விஷயங்க. எவ்வளவு நாளைக்கு முன்னாடியே நான் புதிய தலைமுறையில இதை பத்தி பேசியிருக்கேன். இன்னைய தேதிக்கு பிப்ரவரி மாதம் முடிய போகுது. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள்ல பிப்ரவரியே முடிஞ்சு போயிடும். அப்ப இன்னமும் இந்த பிரச்சனையை நீடித்துக்கிட்டே போறது நல்லது இல்லை இல்ல. வேணுகோபால் வந்தாரு, என்ன சாதிச்சாரு சொல்லுங்க. மகாத்மா காந்தி பேரு அது 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஊர்வலம் வந்து நீங்க முகப்பேர்லையா நடத்துவீங்க? ஏங்க பேராவூர்ல நடத்தினாலே புரியாதுங்க. ஏன்னா அங்க கிடையாது. சரி, கிராமப்புறங்கள்ல இருக்கிற திட்டம்.
எங்க ஊர்ல நடத்துறீங்க அப்படின்னா எங்களுக்கு அது புரியும். நீங்க பக்கத்து டவுன்ல நடத்தினாலே புரியாது. முகப்பேர்ல நடத்துறீங்க, அதுக்கு ஒரு கூட்டம், ஒரு ஊர்வலம். அந்த ஊர்வலத்தோட முடிவுல வந்து இவர் மாவட்ட தலைவர்களை சந்திக்கிறாரு. மாவட்ட தலைவர்கள் இப்பதானே நீங்க டெல்லியில பாத்தீங்க எல்லாரையும். ஏன் பார்த்தே ஒரு வாரம் தான், அதுக்குள்ள மாவட்ட தலைவர்கள் என்னங்க புதிய கருத்து சொல்லிட போறாங்க? அப்ப சும்மா வர்றதுக்கு சாக்கா வந்து ஒரு ஊர்வலத்தை நடத்துறீங்க. அந்த ஊர்வலத்தையும் முகப்பேர்ல நடத்தி மகாத்மா காந்தி பேரை எடுத்தது தப்பு, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னு பேசுறீங்க. என்ன நீங்க என்ன பிளானிங் இருக்கு, என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு காங்கிரஸ் கட்சிக்கு? எங்கெங்க நடத்தினா? தஞ்சாவூர்ல நடத்தினாலும் ஏதோ வந்து கிராமங்களுக்காவது போய் சேருங்க. அது திருநெல்வேலியில நடத்தினாலும் கிராமங்களுக்கு போய் சேரும். முகப்பேர்ல நடத்தி என்னங்க பிரயோஜனம் இருக்கு? ஒருத்தரும் பார்க்க கூட மாட்டானுங்களாங்க. அங்க சுத்தி இருக்கிற ஜனங்க கூட பார்க்க மாட்டாங்களேன்ற அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மத்தியில வந்து நீங்க ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி பேசி என்ன பயனு? அப்ப யார் இந்த ஐடியா எல்லாம் கொடுக்குறா? எங்க திமுக இதுக்கு போராட்டங்கள் வச்சுதுங்க. எல்லா ஊர்களையும் நடத்துனாங்க, கிராமப்புறங்கள்ல எல்லா ஊர்லயும் நடத்துனாங்க. அப்படின்னா அது மக்களை போய் சேரும். இது எப்படி போய் சேரும்? அப்ப வேணுகோபால் வர்றதுக்காகவே ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து 4 பேர் பதாகைகளை ஏந்திட்டு நிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அதிக சீட்டு வேணும், அதிக சீட்டு வேணும்னு. அது ஏர்போர்ட்ல கேட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு? அதிக சீட்டு வேணும்னு. அதிக சீட்டு வேணும் அப்படின்னா கேரளால கொடுத்துருவோம், இல்ல தெலுங்கானால கொடுத்துருவோம்.
ஆனா இந்த ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி.